நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இந்த சுற்று மழையானது இலங்கையில் இந்நேரம் பதிவாக தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்கள் யாராவது இலங்கையில் இருந்தீங்கனாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தேதி பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்பொழுது நேரம் இரவு பதினோரு மணி ஆகிறது. வழக்கத்திற்கு முன்பாகவே இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கிவிட்டேன். காரணம், கருத்துரை பகுதியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கங்களை வழங்குறதுக்காக தான். நம்ம ஏற்கனவே மழை வாய்ப்புகளில் விவாதித்திருந்தது தான். இலங்கையில் மழை பதிவாக தொடங்கி இருந்தால் அந்த மழையானது மேலும் தீவிரமடையும். இப்போ கண்டிப்பாக இலங்கையினுடைய வட கடலோர பகுதிகள் இருக்குது இல்லையா, தமிழக வட கடலோர பகுதிகள் கிடையாது, இலங்கையினுடைய வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர பகுதிகள், முல்லைத்தீவு மாதிரியான பகுதிகள், அதே போல் வவுனியாவுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், திருகோணமலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அங்கும் இங்குமாக மழை பதிவாக தொடங்கி இருக்கலாம். மேபி அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அம்பாறை மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. மட்டக்களப்பு மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாக தான் போகுது. இந்த சுற்றில் நிச்சயமாக இலங்கையில் வலுவான மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். மன்னாரிலும் மழையானது பதிவாகும். இதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. தமிழகத்தில் நாளை மாலை இரவு நேரங்களில் மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. பிற்பகல் நேர காணொலியிலேயே இது தொடர்பான தகவல்களை நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் விவாதித்திருந்தோம். நிச்சயமாக டெல்டாவில் நாளை மாலை அல்லது இரவு நேரத்தில் மழையானது பதிவாக தொடங்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்திலும் பல இடங்களில் மழையானது பதிவாகும். காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. புதுச்சேரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இது தொடர்பாகவும் நம்ம விவாதித்திருந்தோம். அது மட்டுமல்லாது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மழை அமைப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம அலசி இருந்தோம். இப்போ நம்ம கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகள்லாம் முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை நான் வழங்க தொடங்குறேன். சக்திவேல் என்ற ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர், மடத்துக்குளம் பகுதியில் மழை பெய்யுமா? மக்காச்சோளம் அறுவடை நடக்கிறது, பத்தொம்போது இருபது தேதியில் மழை பெய்யுமா, உறுதியாக சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் உறுதியாக சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா அது வந்து மேற்கு உள் மாவட்ட பகுதி. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் கிழக்கு திசை காற்று உள்ளே ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணம் என்பது இருக்கும். ஆகையினால சாரல் தூறல் மழை அங்குமிங்குமாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. சாரல் தூறல் மழை ஒருவேளை அதை வந்து அஃபெக்ட் பண்ணுவாங்கிறது கூட எனக்கு வந்து தெரியல. பட் நான் சொல்ல வர்றது என்னென்னாக்கா, லேசான மழை தான் வந்து இருக்கும். ஒருவேளை அங்கே சில நிமிட வலுவான மழை பதிவாகி அதன் பிறகு அது வந்து நின்று ஒரு கேப் கொடுத்து மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வாக்கில் தான் இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். இருபதாம் தேதி மழையின் சாத்தியக்கூறுகள் என்பது குறைவாக தான் இருக்கும் மேற்கூல் மாவட்டங்களை பொறுத்தவரையில். பட் மேற்கூல் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியாக அது இருக்கக்கூடிய காரணத்தினால அப்போ கூட சாரல் தூறல் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். பட் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்புவோம். அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் cloud forming around four P M but no rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. இவர் வந்து எண்ணூரில் இருக்கக்கூடிய நண்பர். ஸோ சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதி, பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. நமக்கான மழை வாய்ப்புகளை நம்ம பத்தொன்பதாம் தேதி தான் எதிர்பார்த்து காத்திருக்கணும். ஸோ அன்னைக்கு வந்து கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். அதன் பிறகு சுதர்ஷன் சுதர்ஷன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து திருகோணமலையில் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. நம்மளும் அதை எதிர்பார்த்திருந்தோம். என்ன சொல்லிட்டோமே, இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரத்திலேயே மழையானது பதிவாக தொடங்கி இருக்குமே எதிர்பார்த்திருந்தேன். இப்பொழுது திருகோணமலையில் நல்ல மழை பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பதை சுதர்ஷன் நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ இது நிச்சயமாக எனக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமாக தான் இருக்குது. அதன் பிறகு தாம் வேலாயு அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் வந்து இந்த மாத இறுதியில் தென்காசி மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பு உண்டா சார்? தென்காசி மாவட்டத்தில் இந்த மாத இறுதியிலிருந்து அறுவடை தொடங்க இருக்கிறது, அறுவடை பாதிக்கும் மழை இருக்கிறதா சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்த மாத இறுதியில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது என்னவோ உண்மைதான். குறிப்பாக இலங்கையில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களும் கூட அந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு மழையை வந்து பெறலாம். என்னங்கிறத நாளைக்கு பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நம்ம வந்து இது தொடர்பாக தொடர்ச்சியாக அலசலாம். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பாக ரொம்ப லாங் ரேஞ்சில் நம்ம சொன்னோம்னாக்கா அந்த ப்ரெடிக்ஷன் தவறாக அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் இந்த மாத இறுதியில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு சஞ்சீவி முருகன் அந்த ஐடியிலிருந்து நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, வணக்கம் சகோ, வருகின்ற பத்தொம்போது அன்று வட உள் மாவட்டமான கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏதேனும் மழை வாய்ப்பு உள்ளதா? ஏனென்றால் எங்கள் பகுதியில் நெல் அறுவடை பண்ற பக்குவத்தில் உள்ளது. மழை பெய்தால் அறுவடை கஷ்டம். மழை வேண்டாம்னு சொல்லவில்லை, அறுவடை செய்தவுடன் பெய்தால் மகிழ்ச்சி தோழரே அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறாரு. உண்மைதான், இந்த காலகட்டத்தில் மழை பதிவாகுவது என்பது நிறைய நபர்களுக்கு, குறிப்பாக விவசாய பணிகளில் அறுவடை பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பல நண்பர்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு நிலையை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. பட் இயற்கையை நம்மளால் வந்து கட்டுப்படுத்த முடியாது, அதை நான் வந்து கண்காணிக்க தான் முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது பத்தொம்போதாம் தேதி வாக்கில் சாரல், தூறல் அல்லது லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் இந்த மழையானது ரொம்ப அங்குமிங்குமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்மளால் வந்து உறுதியிட்டு ஒரு பகுதியை மென்ஷன் பண்ணி சொல்ல முடியல. ஏன்னா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் என்பது கடலோர பகுதிகளுக்கு ஒரு இடத்துல சிறப்பாக காற்று குவியுதுனாக்கா அங்கே பெனிஃபிட் கொடுத்துருங்கிறத சொல்லிவிடுவோம். இப்போ உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்ப்பேனாக்கா என்னுடைய அணுகுமுறையை நான் வந்து சொல்கிறேன். மலைப்பாங்கான இடங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அங்கும் இங்குமாக சில இடங்களில் சாரல், தூறல், லேசான மழை, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வலுவான மழை பதிவாகும், சில நிமிடம் பதிவாகும், அதுக்கப்புறம் ஒரு கேப் கொடுக்கும். அந்த கேப் வந்து நல்லாவே கொடுக்கும். ஸோ கேப்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. சாரல் தூறல் மாதிரிலாம் பதிவானுச்சுன்னா தான் ஒரு கேப் இல்லாமல் கன்சிஸ்டண்ட்டாக பதிவாகிட்டு இருக்கும் சில மணி நேரங்களுக்கு. அதுவே வலுவான மழை பதிவானது என்றால் ஒரு கேப் வந்து சாலிடாக கொடுக்கும். அதன் பிறகு தான் மீண்டும் மழையானது பதிவாகும். பக்தி அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடியின் வடக்கு விளாத்திக்குளம் மழை உண்டா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காரு. வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது இந்த சுற்றில், அதாவது நாளை முதல் பதிவாக தொடங்கக்கூடிய அந்த சுற்றில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஸ்ரீஜித் அப்படிங்கிற ஐடியிலேருந்து Chennai rain possible please tell me அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக சென்னை மாநகருக்கான மழை வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோமே. பட் மழை அளவுகளை நம்மளால் வந்து உறுதியிட்டு சொல்ல முடியாது. பெரிய அளவில் மழை பதிவாக வாய்ப்புகள் குறைவு தான். சுழற்சி வந்து இலங்கைக்கு கீழே தான் இருக்குது. அது வந்து நம்முடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலேயோ அல்லது டெல்டாவிற்கு அருகிலேயோ நிலை கொண்டில்லை. அதனால் நீங்கள் வந்து பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. சாரல், தூறல் அல்லது சில நிமிட வலுவான மழை, அதன் பிறகு கேப் கொடுத்து மீண்டும் மழை பதிவாகும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். விட்டு விட்டு மழை பதிவாகும், இல்லை சாரல் தூறல் கண்டினியூஸாக பதிவாகிட்டு இருக்கும். ஸோ இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கும் அளவிற்கான மழை என்பதெல்லாம் வந்து சென்னை மாநகருக்கு கிடையாது. அதன் பிறகு Anandan three nine double one அப்படிங்கிற ஐடியிலேருந்து நம்முடைய ரெகுலர் வியூவர் அவர் பொள்ளாச்சியிலிருந்து நம்மளை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நண்பர் வணக்கம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பியூட்லின் பெனிக்ஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து கன்னியாகுமரி மழை பொழியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த சுற்றுகள்லையும் எதிர்பார்த்திருந்தோம். பட் எதிர்பார்த்த அளவிற்கு மழையானது பதிவாகலை. இந்த சுற்றில் மழைக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு கிடையாது. மழை பதிவானால் நம்ம வந்து மகிழ்ச்சி கொள்வோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது கண்டிஷன்ஸ். கடந்த சில சுற்றுகளில் நம்ம அதை தான் பார்த்துருந்தோம். ஸோ பாலாஜி ட்ரை அப்படிங்கிற ஐடியிலேருந்து can we expect rain at Trichy city sir அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. சாரல் தூறல் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம் பத்தொம்போதாம் தேதி வாக்கில், அதற்கான அமைப்பு என்பது வந்து உண்டு. அதன் பிறகு எஸ்கே சுதீஷ் கேபிஎஸ் சுதீஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து திருச்சி மாவட்டம் முசிறி பகுதிக்கு மழை வருமா சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. சாரல் தூறல் மழை தான், அதிக அளவில் எதிர்பார்ப்புகளை நம்ம வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. சாரல் தூறல் மழைக்கான வாய்ப்புகள் என்பது பத்தொன்பதாம் தேதி வாக்கில் இருக்கலாம். அதன் பிறகு Arun D twenty twenty Aranthangi மழை வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஏழு மணி நேரத்திற்கு முன்பாக கேட்டிருக்காரு. இருக்குது ப்ரோ, அறந்தாங்கிக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பிறகு சலீம் சலீம் அப்படிங்கிற நண்பர் வந்து தேனி ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. சாரல் தூறல் மழை தான். விருதுநகர் மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகளில் சில நேரங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகிடும். பட் தேனி பகுதியை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, தூறல் மழை அந்த மாதிரி தான் வந்து பதிவாகும். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதன் பிறகு சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அறுவடை பணிகளை தொடங்கலாமா நண்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதற்கு ஒருத்தர் ரிப்ளைவே பண்ணியிருக்காரு. ப்ரோ நாளை முதல் ஞாயிறு திங்கள் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி பாண்டி செல்வம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அறுவடை பணிகளை தொடங்கலாமா வேணாமான்னு என்னால் வந்து ஆலோசனை சொல்ல முடியாது. நான் அந்த அளவிற்கு எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. எப்படி நீங்கள் அறுவடைலாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல கூட பெரிய அளவில் நாலேஜ் இருக்கிற ஒரு நபர் நான் வந்து கிடையாது. ஸோ அதை என்னால் சொல்ல முடியாது. பட் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு கொள்ளுங்கள். அதன் பிறகு நமக்கு சாலிடாக ஒரு கேப் வந்து இருக்குது. இந்த மாத இறுதியில் தான் அதன் பிறகு மழையானது தென் தமிழகத்தில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நமக்கு கேப் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு சரண்ராஜ் இன்னொரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. நண்பா வணக்கம், கடலூர் மாவட்டத்தில் மிதமான மழை பெய்தால் போதும் நண்பா, நெல் அறுவடைக்கு தயாராக உள்ளது, சீரான மழை பெய்தால் கூட எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான மழையே பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதன் பிறகு சிவகாசி பகுதியில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா தம்பி அப்படிங்கிற மாதிரி சுந்தர் வந்து கேட்டிருக்காரு. அதற்கு பாண்டிசெல்வம் அவரே ரிப்ளைலாம் பண்ணியிருக்காரு. இருக்கு ப்ரோ, நாளை இரவு முதல் ஞாயிறு அன்று பரவலாக பெய்யும் நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதர் நானும் சிவகாசி தான், நாளை மாலை அல்லது இரவு மழை வாய்ப்பு, ஞாயிறு மழை பெய்யும். ஸோ இப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. வெதர் மாடல்ஸ் காட்டிட்டு தான் இருக்கும். பட் பேசிக்காக என்னென்னாக்கா அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது மாறுபடும். நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா there is a பாசிபிலிட்டிங்கும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு அவசிய பணிகள் இருந்ததுனாக்கா அதை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். பட் ஒரு சில இடங்களில் தான் இது வந்து கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக அந்த அறுவடை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் இது கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் தேன்மொழி சம்பத் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, எப்போ இனிமேல் வெயில் வாட்டி வதைக்க போகுது பா, நோ ரெயின் ஸோ சேட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் சென்னை மாதிரியான பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பத்தொம்போதாம் தேதி ஓரளவுக்கு மழை எதிர்பார்க்குறோம் இல்லையா? ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இல்லை நாளைக்கு இரவு நள்ளிரவு நேரத்தில் எப்படி கண்டிஷன்ஸ் மாறுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். மழை மேகங்கள் திரள தொடங்குறது நமக்கே வந்து தெரிஞ்சிடும். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா இருபதாம் தேதி சாரல் தூறல் சில இடங்களில் பதிவாகலாம். அது கூட பதிவாகுமாங்கிறது வந்து அந்த எப்படி சொல்கிறதுன்னா அந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தால் தான். மற்றபடி பார்த்திங்கனாக்கா அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சென்னையில் வந்து கண்டிஷன்ஸ் பகல் நேரத்தில் வெப்பநிலை கொஞ்சம் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். பனிப்பொழிவின் தாக்கம் கொஞ்சம் அதிகரிக்க தொடங்கும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில். நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் பகல் நேரத்தில் வெப்பநிலையும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அதிகரிக்க தொடங்குறதை நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும், உணர முடியும். ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன்வைத்திருந்த அனைத்து கருத்துக்களுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். நான் வழங்கி இருக்கக்கூடிய விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அல்லது பயனுள்ளதாக வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அண்ட் மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேல் பல பல தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்கு நான் காத்திருக்கேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம். முக்கியமாக இந்த மாதிரியான நேரத்தில் மாதிரிகளை பாருங்கள், அதனுடைய கணிப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு மற்றபடி அதில் காட்டுற மாதிரி அப்படியே நடக்கணும், அத்தனை மில்லிமீட்டர் அளவு மழை தான் எல்லா இடங்களிலையும் பதிவாகணும்லாம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு என்பது குறைவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் நாளைக்கு வந்து எப்படியும் தமிழகத்தில் சில இடங்களில் நம்ம ஒருவேளை நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியை பதிவு செய்ய நேர்ந்தால் அந்த நேரத்தில் மழை பதிவாக தொடங்கி இருக்கும். அந்த நேரத்தில் ரேடார் படங்களின் உதவியுடன் நம்ம எந்தெந்த இடங்களில் ஸ்டாம் ரெக்கார்டாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற நிகழ்நேர தகவல்களை கூட பகிர முடியும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். பட் இலங்கையில் கனத்த மழை நிச்சயமாக உண்டு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பது இலங்கைக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதன் பிறகு மழையானது குறையும். ஸோ இருபதாம் தேதிக்கு பிறகு இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளிலும் மழையானது குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலை கொள்ள தேவை கிடையாது. அதன் பிறகு மீண்டும் சுழற்சி உருவாகி அதனுடைய தாக்கத்தினால் மழை கிடைத்தால் தான் ஒன்று. அது வந்து இந்த மாத இறுதியில் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் அலசலாம்.